நடத்துறான். என்ன அப்படின்னா அமைதி, அமைதியை பற்றி ஒரு வரைபடம், ஒரு வரைபடம் வரைஞ்சு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி அறிவிக்கிறான் ஒரு அரசன். அமைதினா அதை என்ன செய்யணும், எழுத்துல இருக்கக்கூடாது, ஒரு வரைபடமாக உங்களுக்கு எந்த வகையில் இருக்கோ அப்படி வரைஞ்சு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி வைக்கிறான். அதில் எல்லாரும் ஒவ்வொரு வகையாக வரைபடம் வரைஞ்சு கொண்டு வராங்க. அப்படியே ஒரு அமைதியான கடல், ஒரு பெரிய ஒரு மலை, இப்படி ஒவ்வொருவும் அவங்க அவங்களுக்கு தக்கவாறு ஒரு வரைபடமெல்லாம் வரைஞ்சி கொண்டு வராங்க. அதில் ஒரு வரைபடம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காட்டாற்று வெள்ளம் அப்படியே அடித்து திம்மு திம்மு திம்முன்னு விழுகுது. அப்புறம் சூறாவளி மாதிரி காத்தெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு மரத்தில் ஒரு குருவி தன் குஞ்சுகளோட அமர்ந்திருக்கிறது. ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி, எப்படி நீர்வீழ்ச்சின்னா எடுத்துக்கோங்க, அது அமைதிக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. எப்படி இருக்கும், ஓ ஒரே சத்தமாக இருக்கும். அப்புறம் இங்கே அதை எல்லாம் மரமெல்லாம் ஆடிட்டு இருக்கு, அப்படியெல்லாம் இருக்குது. அதில் ஒரு குருவி குஞ்சுகளோடு அமர்ந்திருக்கு. இதை பார்த்தோன்னே அரசருக்கு என்ன அமைதியை கேட்டால் இவர் இப்படி ஒரு படத்தை வரைஞ்சி வச்சிருக்கிறாரு, இது அமைதிக்கும் இந்த படத்துக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி அவருக்கு இதாகிடுச்சு. எங்கள் வரைஞ்சாவை கூப்பிட்டு வரைஞ்சாவை கூப்பிட்டோன்னே, என்னையா நான் அமைதி வரைய சொன்னால் நீ இப்படி ஆர்ப்பாட்டத்தை வரைஞ்சி வச்சிருக்கிற அப்படின்னு அரசர் கேட்டார். அப்போ சொன்னாராம், அமைதி என்பது அமைதியாக இருக்கிற இடத்துல அமைதியாக இருக்கிறது அமைதி இல்லை. இப்படி ஆரவாரங்களுக்கு இடையிலே ஒருவன் அமைதியாக இருக்கிற மாதிரி இந்த குருவி அமர்ந்திருக்கு பார்த்தீங்க, இதுக்கு பேர் தாங்க அமைதி.
அமைதி.
இப்ப நம்ம சொல்ற மாதிரி வறுமையில இருந்துகிட்டு நான் அடக்கமா இருக்கிறேங்கிறது சிறப்பு இல்லை. எல்லா செல்வங்களும் இருந்தும் அவன் எப்படி இருக்கணும், அதை அனுபவிக்கணும்.
அடக்கம்.
பசியில இருந்துட்டா அதுக்கு என்னது, பட்டினின்னு பேர். சாப்பாடு இருந்து இல்லாம இருந்து சாப்பிடாம இருந்தா அதுக்கு என்ன பேரு, பட்டினின்னு பேர். இவன் சாப்பாடே இல்லை, நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு அது என்ன விரதமா, அது என்னது ஐயா, அதுக்கு பேர் பட்டினி. சாப்பாடு இருக்கணும், எல்லா வசதியும் இருக்கணும். இவன் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அப்படி இருந்தாலும் அதுக்கு என்ன பேரு, விரதம்னு பேர். அமைதியாவது பேசுறதுக்கே ஆள் இல்லை, பேசுறதுக்கே ஆள் இல்லை. கொரோனால என்ன செஞ்சிட்டாங்க, பதினாலு நாள் தனியா விட்டாச்சு, நான் ரொம்ப அமைதியா இருக்கிறேங்க அப்படின்னு அதுக்கு பேர் அமைதி இல்லை. என்னது, பேசுறதுக்கு ஆளே கிடையாது. பேசுறதுக்கு அதையும் என்ன செய்வான், செல்போனை எடுத்துட்டு அதுலயும் பேசுவானா இல்லையா? அப்போ வசதி வாய்ப்பு இல்லாம அமைதியா இருக்கிறது அமைதி இல்லை. அது எப்படி இருக்கணும், எல்லா நிலையில் தெரியாத அடங்கியா, என்ன நடந்தாலும் அவன் தன் நிலையில எப்படி இருக்கணும், மாறாது இருந்தா அதுக்கு பேர் என்னது, அடக்கம்னு பேர். அப்போ அப்படின்னு சொன்ன உடனே இந்த படத்துக்கு என்ன செஞ்சாராம், அந்த அரசர் முதல் பரிசு கொடுத்தாரு அப்படின்னு ஐயா காட்டி இருக்கிறாங்க. அப்போ எல்லா சூழ்நிலையிலும் எப்படி இருக்கணும், அடக்கமுடையவனாக இருக்கு. அதுதான் புலனடக்கம், அதுதான் புலனடக்கம். அதான் நமக்கு அறிவியரோடு இருந்தாலும் அவங்க எப்படி இருப்பாங்க, அறிவு சிவத்தை பற்றி நிற்கும்னு நமக்கு சித்தியார் பாட்டு இருக்கா இல்லையா, அதுதான் சரி. எனவே இவ்வாறு பொறிகள் அடங்கி நிற்பதற்கு என்ன காரணம்?
ம், நமக்கு அடங்கலைன்னு தெரியணுமா இல்லையா? அவங்க நிற்கிறாங்க, எப்படி நிற்கிறாங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அடுத்து பார்த்து சொல்லுங்க. தொண்ணூத்தி அஞ்சு. அவனை அகன்று எங்கும் என்றான் ஆங்கு அவனாங் எங்கும் இவனை ஒளிந்து உண்டாதல் இல். அவனை அகன்று எங்கும் என்றான். அவன்னு சொன்னவே யாருங்க? பெருமான் தான். அவன் என்பது அந்த சிவபரம்பொருள். அகன்று அவனை நீங்கி, பெருமான நீங்கி எங்கும் என்றான். அவன் இல்லாத இடம் எதுவுமே இல்லை. அவன் எங்க இருக்கிறான்? எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறான். எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிற காரணத்தினால எப்பொருளும் இல்லை. அவனை இல்லாம எந்த பொருளும் இல்லை. ஆங்கு அவ்வாறே, அது போல, அது போல அவனாம் இவனை ஒளிந்து உண்டாதல். இப்போ இந்த சிவத்தை சார்ந்த ஆன்மா என்ன ஆகும்? இதுவும் வியாபகத்தன்மை பெற்று சிவமாம் தன்மையில நிற்கும். எனவே இவனுக்கு என்ன கிடையாதுங்க? இந்த விடய காட்சி என்பது கிடையாது. எல்லாமே என்னவா தெரியுது?
சிவமா
சிவமாகவே தெரிகிறது. அதுல அவன் என்ன இருக்கிறான்?
தண்ணி
அந்த பரம் எதை கண்டாலும் அதுல பரத்தி காண்பாங்க, பரத்தை காண்பாங்க. பரத்தை காண்பதினாலே இது சிறந்தது, இது சிறந்தது, இது சிறந்தது என்கின்ற அந்த அலைப்பாயுதெல்லாம் எங்களுக்கு கிடையாது முதல்ல. ஏன்னா எல்லா இடத்துலயும் என்ன இருக்கு? ஒரே சிவன் தான். நமக்கு என்ன இருக்கு? வேறுபாடு இருக்கா இல்லையா? இது உயர்ந்தது, இதை விட அது கொஞ்சம் நல்லா தெரியுது. அதை விட நமக்கு எப்பவுமே ஒன்றை கொடுத்துட்டா பேசாமல் இருப்போம், பத்தை கொடுத்தா என்ன ஆகும்? இந்த சாய்ஸ்லயே நமக்கு இருக்கிறதுலே எது பெஸ்ட்னு பாரு அப்படின்னு ஒன்றும் டென்ஷன் ஆயிரும் இல்லையா? நமக்கு ஒன்றே ஒன்றை கொடுத்துட்டா இல்லை, நமக்கு கொடுக்குறாங்களா இல்லையா? திருக்கூட்டத்தில் வந்து என்ன செய்கிறாங்க? புடவை ஒரு அறுபது புடவை கொடுத்துட்டு போயிடுறாங்க. அறுபது புடவைய கொடுத்துட்டு போனவொடனே என்ன செய்கிறாங்க? அதை போட்டு உருட்டுற உருட்டு இருக்கு பாருங்க. இந்த புடவை நல்லா இருக்கா, அந்த புடவை நல்லா இருக்கா? ஏன்னா நமக்கு சாய்ஸ் வந்துருச்சு. நான் நூறு புடவை கொடுத்தா சாய்ஸ் இல்லாமல் இருக்குமா? ஒரே ஒரு புடவை தாம்மா தாம்மா இதான் உனக்கு அப்படின்னு பேசாம ஒரு பேச்சு இல்லை, வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்போ நமக்கு இது வேறு, இது வேறு, அது வேறு, இதை விட அது சிறந்தது, அதை விட அது சிறந்தது அப்படிங்கும்போது நமக்கு என்ன வருது? அலைப்பாயுதல் வருது. ஆனால் அவர்களுக்கு என்ன கிடையாது?
அலைந்தது
எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணு. அப்ப இதை விட வேண்டியதில்லை, இதை பெற வேண்டியது. ஏன்னா இங்க என்ன இருக்கும் அதான் அங்கேயும் இருக்கும். ஏன் இங்கேயும் சிவன் தான் இருக்கு, இங்கேயும் பேரானந்தம் தான் இருக்கு. இங்க போ, இதை விட்டுட்டு இந்த பக்கம் போனா இங்கேயும் சிவன் தான் இருக்கிறது, இங்கதான் பேரானந்தம். அப்ப இதை எதுக்கு விடணும்? இதை விட்டுட்டு அதை ஏன் போய் பிடிக்கணும்? என்னது? எல்லாமே ஒண்ணுதான், எல்லாமே ஒண்ணுதான். அப்போ அவர்களும் எப்படி இருப்பாங்க? அந்த வியாபகத்துல இருப்பாங்க. எப்படி சிவம் வியாபகத்தில் இருக்கிறதோ அதுபோல இவங்களும் எப்படி இருப்பாங்க? வியாபகத்தன்மை பெற்று இருப்பர். எனவே இவர்களுக்கு என்ன கிடையாது? இந்த வேறுபாடு கிடையாது, வேறுபாடு கிடையாது. அதனால அவங்களுக்கு இயல்பா என்ன வந்துடுது? புலனடக்கம் வந்துடுது. நமக்கு முதல்ல இந்த வேறுபாடு இருக்கிறதுனாலதான் புலனடக்கம் வரமாட்டேங்குது. மனம் அலைவாயுது. ஏன் அலைவாயுது? இவர் வேண்டியவர், இவர் வேண்டாதவர், இது நல்லது கெட்டது, இப்படி நமக்கு என்னது வேறுபாடுகள் இருப்பதினாலே மனம் என்ன ஆகுது?
வேண்டாதது அலை
அலைபாயுது.
வாக்கு, இவர் நமக்கு வேண்டியவர்னா ஒரு மாதிரி பேசுவோம், வேண்டாதவர்னா ஒரு மாதிரி பேசுவோம். ஆனா அவர்களுக்கு இதுவும் சிவம் இதுவும் சிவம். இந்த சிவத்திட்ட எப்படி பேசுறாங்களோ அப்படிதான் அந்த சிவத்திட்டையும் பேசுவாங்க. அதனால அந்த பேச்சு எப்படி இருக்காது, ஒரே மாதிரி தான் பேசுவாங்க.
மாறு மாற்றம் இல்லாமல் இருக்கும்.
அவர்களிடத்தை எல்லாமே என்னவாது சிவமாவே பேச்சு மாறாது. செயலும் என்னவா இருக்கும், ஒரே மாதிரி. இந்த சிவத்துக்கு செஞ்சாலும் ஒண்ணுதான், அந்த சிவத்துக்கு செஞ்சாலும் ஒண்ணுதான். அப்ப என்ன ஆகுறது, மனம் வாக்கு காயம் என்று மூன்று கரணங்களினாலும் அவர்கள் காணுகிற காட்சி பெறுகிற அனுபவம் என்னது ஒன்றுதான். அதனால் அவர்களுக்கு என்னது புலனடக்கம் என்பது எப்படி இருக்கும், இயல்பாகவே இருக்கும், இயல்பாகவே இருக்கும். நமக்கு மனம் வாக்கு காயமாகிய மூன்று கரணங்களும் வேறுபட்டு நிற்பதினாலே, அங்கே சிவத்தின் காட்சி நமக்கு நிகழாத காரணத்தினாலே, நமக்கு வியாபக ஞானம் இல்லாத காரணத்தினாலே நமக்கு என்ன இல்லை, அந்த தன்மை இல்லை. அவங்க ஏன் நிற்கிறாங்கன்னா அவங்க சிவத்தோடு கூடி வியாபகமாக நிற்கிறார்கள். அவர்களுக்கு எல்லா பொருள்களும் ஒன்று போல. ஒன்று போல எப்படி தெரியும்? சிவமாக தான் தெரியும். எல்லா பொருளும் தெரியும்னா அவர்களுக்கு பொருளாக தெரியாது, எல்லாமே சிவமாக தான் தெரியும்.
சிவமாவே.
எனவே அவர்களுக்கு என்ன கிடையாது, இந்த புலனடக்கம் என்பது ஒரு பிரச்சனை இல்லை, அது அவர்களுடைய இயல்பாக இருக்கும். அதான் இங்க சொல்றாரு, யாவையும்.